பொங்கல் பண்டிகை வந்துட்டதுனால வடநாட்டு நண்பர்கள் ரெண்டு பேர் எங்கள் ஊரில் இறங்கியிருந்தாங்க. இவங்க என்னடா பண்ணுறாங்க நம்ம ஊர்லன்னு பார்த்தா எல்லாருக்கும் சிலை செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் நம்ம கொடுக்குற பொருளை வச்சு நம்மக்கிட்ட இருக்கிற வீணாக போன அலுமினியம், இரும்பு, ஈயம், வெள்ளி எல்லா பாத்திரங்களையும் கொண்டு வந்து கொடுத்தா இவங்க அதை பயன்படுத்தி அதை உருக்கி இவங்க வச்சிட்டு இருக்கிற விநாயகர், முருகர், சிவன், அம்மன், பார்வதி தெய்வ சிலைகளை நம்ம கொடுக்குற பொருளை வச்சே தயார் பண்ணி தராங்களாம். இதில் என்னடா இவங்களுக்கு லாபம் வந்துட போகுதுன்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன சிலைகளை செஞ்சு கொடுத்தா அதுக்கு நூறு இரநூறு வாங்குறாங்க. பெரிய பெரிய சிலைகள் செஞ்சு கொடுத்தா அதுக்கு ஐநூறு அறநூறுன்னு வாங்குறாங்க. நல்ல பிஸ்னஸ் டா டேய். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் கீழே கிடந்த கறியை பொறுக்கின்னு வந்து நீங்கள் பண்ணுற அலப்பறை இருக்கே, இது சூப்பர்ரா, நீங்கள் பொழைச்சிக்கிறீங்கடா இங்கே வந்து. இதே பிஸ்னஸை அவங்க ஊரில் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக ஓடாது, எவனுமே கண்டுக்கவே மாட்டான். ஆனால் நம்ம ஆளுங்க தான் இவங்ககிட்ட ஈஸியாக ஏமாந்துடுறாங்க. காலையில் வந்து கடையை போட்டான், ஒரு ஆறு ஏழு இருக்கும். அப்போ ஒரு ஈ காக்கா கூட சுற்றி பார்க்கல. அதுக்கப்புறமா ஒரு பத்து பதினொன்றுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தனாக வர ஆரம்பித்தான். அவங்க வீட்டில் இருந்த வீணாக போன இரும்பு ஈய பாத்திரங்கள்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை வாங்கி சிலை செஞ்சு கொடுத்தான். எப்படி சிலை செய்கிறாங்கன்னு பார்த்தா ஒரு மரப்போட்டி வச்சுக்கிறான். அந்த மரப்போட்டிக்குள்ளே செங்கல் செய்கிற மாதிரி மண்ணை பத்தியாக போட்டு ரப்பி அழகாக செதுக்கிட்டு அதுக்கு நடுவில் ஒரு ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டைக்குள்ளே நல்லா சுண்டை காய்ச்சின இரும்பு குழம்ப ஊற்றி உள்ளே இருக்கிற தெய்வ உருவங்களை அழகாக வடிவமைச்சிடறாங்க. கறியை போட்டு அடுப்பை மூட்டி பக்கத்தில் ஒருத்தன் இரும்பை நல்லா உருக்கி கொடுக்க அதை மண்ணில் ஊற்றி தெய்வ சிலைகளை ஈஸியாக வடிவமைச்சு கொடுத்துட்றாங்க. பொங்கல் பண்டிகை அப்படின்றதுனால இப்போ இந்த பிஸ்னஸ் ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. எல்லா வேலையிலையும் ஆபத்து இருக்கிற மாதிரி இந்த வேலையிலையும் ஆபத்து இருக்குது தான். நல்லா சுண்டை காய்ச்சின அந்த இரும்பு குழம்ப கையிலையோ கால்லையோ ஊற்றிக்கினா கண்டிப்பாக கருகி போடுவாங்க. அதையெல்லாம் பாதுகாப்பாக கையாண்டு தான் சிலையை செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்படியோ அந்த ஒரு நாள்லையே ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சிருப்பான். ஏன்னா ராத்திரியெல்லாம் வந்து ஊற்றி கொடுத்துட்டு இருந்தான். நீங்களே பாருங்களேன்.